நேரம் மாலை 5:20. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அம்மு வானொலி. நான் உங்கள் அன்பின் ஆர்ஜே குமார் சந்திரா. பிறந்தநாள் வாழ்த்து. இன்று பிறந்தநாளை கொண்டாடும் நீர்கொழும்பில் வசிக்கும் எமது வானொலி அறிவிப்பாளனி குமுது அவர்கள். குமுது அவர்கள் தனது பிறந்தநாளை தனது இல்லத்தில் கணவர் பிள்ளைகளோடு கொண்டாடுகிறார். அறிவிப்பாளனி குமுது அவர்களின் மாமா மாமி நண்பர்கள் உற்றார் உறவினர்கள் அனைவரும் இணைந்து நோய் நொடியன்று நீடோடி பல்லாண்டு கால வாழ என வாழ்த்துகிறார்கள். இன்று பிறந்தநாளை கொண்டாடும் அறிவிப்பாளனி குமுது அவர்களை அனைத்து அறிவிப்பாளர்களும் உறவுகளும் வானொலி சார்பில் நாங்களும் இணைந்து வாழ்த்துகிறோம். இன்று பிறந்தநாளை கொண்டாடும் கொழும்பைச் சேர்ந்த ராஜ்மோகன் நிஷா அவர்களின் செல்வ புதல்வி கன்சிகா தனது மூன்றாவது பிறந்தநாளை தனது இல்லத்தில் வெகு விமரிசையாக கொண்டாடுகிறார். இவரை அம்மா அப்பா மற்றும் அம்மம்மா அப்பம்மா மாமன்மார் மைத்துனரம்மா மற்றும் உற்றார் உறவினர்கள் சீரும் சிறப்பும் பெற்று பல்லாண்டு கால வாழவேன வாழ்த்துகிறோம். கொழும்பு வெள்ளவத்தையைச் சேர்ந்த கணேஷ் உஷா தம்பதிகளின் செல்வ புதல்வன் ரிதீஷ்குமார் தனது 10வது பிறந்தநாளை கொண்டாடுகிறார். இவரை அன்பு அம்மா அப்பா மற்றும் பெரியம்மா பெரியப்பா சித்தா சித்தி பாட்டன் பாட்டி மற்றும் கனடாவில் இருக்கும் அண்ணா அனைவரும் இணைந்து பல்லாண்டு கால வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். நன்றி.